என் பேர் வழக்கறிஞர் லாரன்ஸ். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் இருக்கிறோம். நாங்கள் இங்கே ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் மக்களுக்கு இன்ன வரைக்கும் நிவாரணமோ இல்லை எந்த வித இன்சூரன்ஸோ கிடைக்கல. பார்த்தீங்கன்னா ஓட்டப்பிடாரம் மக்கள் பெரும்பான்மையான மக்கள் விவசாயத்தை சார்ந்து வாழ்றாங்க, வேளாண்மை சார்ந்து வாழக்கூடிய மக்கள். வேளாண்மை இல்லைன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த 3 மாசம் மழையை நம்பி தான் இந்த விவசாயம் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா 3 மாசம் அதிகமாக மழை பெஞ்சாலும் விவசாயம் கிடையாது, மழையே இல்லாமல் போனாலும் விவசாயம் கிடையாது. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் ஒவ்வொரு வருடமும் வேளாண்மையினால பெரும் நஷ்டத்தையும் அடைஞ்சிட்டு வராங்க. இந்த சூழல்ல ஒழுங்கு முறையா இன்சூரன்ஸ் கட்டியிருக்காங்க, நிவாரணத்துக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் ஓட்டப்பிடார மக்களுக்கு மட்டும் இன்சூரன்ஸோ நிவாரணமோ கிடைக்கல. இந்த ஓட்டப்பிடாரம் பகுதி மக்கள் இதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாத்தீங்கன்னா இதனால நகையை வச்சியும் கடன் வாங்கி தான் விவசாயத்தை மேற்கொள்றாங்க. ஒரு ஏக்கருக்கு 25,000க்கு மேல செலவழிச்சு அதுல ஒண்ணுமே இல்லை. தன்னால ஒவ்வொரு நாளும் இன்னல் பட்டு இருக்கிற வேலையில இந்த 2024 2025க்கான இன்சூரன்ஸோ இல்ல நிவாரணமோ கிடைக்கல. இதனால மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகிறாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே அந்த நிவாரணம் வந்தா மட்டும்தான் பண்ணக்கூடிய சூழல் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஓட்டப்பிடாரம் வட்டார மக்கள் எல்லாமே சேர்ந்து நாங்க மனு கொடுக்க வந்திருக்கிறோம். கண்டிப்பாக ஓட்டப்பிடாரம் வட்டார மக்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் நிவாரணம் கிடைக்கப்படணும். அந்த கிடைக்கப்படாத பட்சத்துல ஏற்கனவே கடன் வாங்கி நொந்து நூலாகி வாழக்கூடிய இந்த சூழல்ல மேலும் மேலும் கடன் வாங்கினா அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும். இந்த இன்சூரன்ஸ் கிடைக்காத பட்சத்துல நாங்க